அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. AV Chalam தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் என்ற அமைப்பின் மூலம் உங்களிடம் உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு, கொடுத்த கடன் திரும்பி வருவதற்குண்டான வழிமுறைகள். கடன் வாங்கும் பொழுது இருக்கக்கூடிய ஆர்வம் அதை திரும்ப செலுத்தும் பொழுது இருப்பதில்லை. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறதோடு சரி, அடுத்தவர்களுக்கு அந்த வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கணுங்கிற எண்ணம் கூடி இருப்பதில்லை. இதை நிறைய பேர்கிட்ட பார்த்துருக்கேன் நான். இந்த கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவதற்குண்டான வழிமுறைகள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வட்டிக்கு ஆசைப்பட்டு கொடுத்தவங்க தயவு செஞ்சு இந்த பரிகாரம் செய்யாதீங்க, அது உங்களுக்கு பயன் தராது. ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவருக்கு நாம் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி உதவி செஞ்சுட்டு துன்பத்தில் ஆட்படக்கூடியவர்கள் மட்டுமே இந்த பரிகாரங்கள் செய்யுங்க. அவங்க கஷ்டப்படுறாங்க, நான் உதவி செஞ்சேன், இன்றைக்கி அவங்க கஷ்டம் தீர்ந்ததையும் என்னை மறந்துட்டாங்க, நான் கொடுத்த பணத்தை எனக்கு திருப்பி கொடுத்தா மட்டும் போதும், நான் இதற்கு வட்டி எதுவும் கேட்கவில்லை, நான் உதவி தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது முழுக்க முழுக்க 100% பயன் தரக்கூடியது, பலன் தரக்கூடிய பரிகாரம் இது. இந்த பரிகாரம் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு 6 cm 6 cm அளவில் உள்ள ஒரு செம்புத்தகடு, 6 cm உயரத்தில் உள்ள ஒரு முக்கோண பெட்டகம், அதாவது பிரமிட் பெட்டகம். படத்தில் உள்ள இந்த எந்திரத்தை செம்பு தகட்டில் எழுத வேண்டும். எழுதுவதற்குண்டான நாட்கள் என்ன நாட்கள் அப்படின்னா, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருமன்று இந்த எந்திரத்தை எழுத வேண்டும். எழுதி தீபதூபம் காட்டி வழிபாடு செய்த பிறகு இந்த எந்திரத்தை அந்த முக்கோண பெட்டகத்தினுள் இதில் மடிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு இதில் ஒரு மடித்து காட்டியிருப்பேன், இது போல் மடித்து வைக்க வேண்டும். எந்திரத்தை கடன் வாங்கிய நபரின் புகைப்படத்தின் பின்பு எழுதி பின்புறம் எழுதுங்க. அதாவது ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு நீங்கள் அவங்க ஃபோட்டோ எந்த சைஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் மொபைலில் வச்சுருந்தீங்கனாலும் சரி, அந்த புகைப்படத்தை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. கலர் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அந்த கலர் பிரிண்ட் அவுட் அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த சைஸில் எடுத்து இந்த எந்திரத்தையும் அதில் எழுதுங்க. அதில் ஒரு சீட் ஒன்று எழுதி வைக்கணும் இந்த பெட்டகத்துக்குள். என்ன சீட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேற்படி நபர் அவரோட பேர் ஒன்று சொல்லி, இந்த நபர் என்னிடம் ரூபாய் இவ்வளவு கைமாற்று வாங்கியுள்ளார், இந்த என்னிடம் வாங்கிய தொகைக்கு நான் இதுவரை வட்டி எதுவும் பெறவில்லை, கைமாத்தாக கொடுத்த பணம், கடனாக கொடுத்த பணம் எனக்கு உடனடியாக திரும்பி வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சீட்டில் வெள்ளைத்தாளில் எழுதி மடித்து அந்த பெட்டகத்துக்குள்ளே வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே வைக்க வேண்டிய பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த செம்பு தகடு, அதை வந்து நாலாக மடித்து உள்ளே வச்சுருங்க. அடுத்தது அவரது புகைப்படத்தின் பின்புறம் இந்த சக்கரத்தை எழுதி அந்த புகைப்படத்தையும் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவையும் உள்ளே வச்சுருங்க. இதற்கு அடுத்தது இந்த கோரிக்கை மனு, இவற்றை எழுதி அந்த எந்திரத்துக்குள் வைத்து, அதாவது முக்கோண பெட்டகம், பிரமிட் பெட்டகம், இந்த பிரமிட் பெட்டகத்துக்குள்ளே வைத்து உங்களது வீட்டின் தென்மேற்கு மூலையில், குபேர மூலைன்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த பகுதியில் உயரமான இடத்தில் வைத்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்றும் வெள்ளிக்கிழமை அன்றும் ராகு நேரத்தில் பச்சை கற்பூரத்தால் தீபம் காமிச்சிட்டு வாங்க. இந்த பெட்டகத்துக்கு, பிரமிட் பெட்டகத்துக்கு தீபம் காட்டுங்க. அப்போ ஒரு பிரார்த்தனை வைங்க, நான் கடனாக கொடுத்த பணம் எனக்கு உடனடியாக திரும்பி வர வேண்டும் என பிரார்த்தனை செய்யுங்க. உங்களது பிரார்த்தனை சரியாக இருந்தால் 90 நாட்களில் நீங்கள் கொடுத்த பணம் திரும்பி வந்து சேரும். செம்பு தகட்டில் எழுதிய எந்திரத்தை 5 நாட்கள் தொடர்ந்து பூஜை செய்து வர வேண்டும். இதற்கு நைவேத்தியமாக அவல் பொறிகடலை வைத்து பூஜிக்க வேண்டும். அந்த பூஜையின் போது அஷ்டகந்த மை தடவ வேண்டும். அந்த எந்திரத்திற்கு அஷ்டகந்த மை தடவ வேண்டும். இந்த எந்திரத்தை என்னால் எழுத இயலாது என்று நினைப்பவர்கள் என்னை தொடர்பு கொள்ளவும். எழுதி பூஜை செய்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். மேலும் விவரங்களுக்கும் என்னை நேரில் சந்தித்து உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் எந்திரங்கள் மூலம் உடனடி தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். கிஷோர்ஜி, AV Chalam தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம், அம்பத்தூர், சென்னை 53. தொலைபேசி எண்கள் 9566654582. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம.